அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இப்போ எங்கே போகிறோன்னா அமராவதி டேம் பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்களும் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆ ரோடு ட்ரிப் ரொம்ப நல்லாயிருக்குங்க. மரங்கள் நிறைஞ்சி நல்லாயிருக்கு பாருங்கள். இது வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. இப்போ ட்ராவல் போயிட்டுருக்கோம். என்னோடய பேர் வந்து அம்பிகை பாலா, பாலான்னு கூப்பிடுவாங்க. நான் தான் வீடியோ போடுறேங்க. என் பையனும் ஹெல்ப் பண்ணுவான். புதுசாக சேனலுக்குள்ளே வரீங்கன்னா இந்த Kadhambam சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. Kadhambam சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நல்ல நல்ல யூஸ்ஃபுல் வீடியோ போட்டிருக்கேங்க. ஸ்டிச்சிங், குக்கிங் இந்த மாதிரி வீடியோலாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு நல்லா இருந்துன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணும்போது வெயில் தான் இருந்ததுங்க. இப்போ பாருங்கள் மழை பெய்யுது. அப்பப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்ருக்கோங்க நல்லா. திருமூர்த்தி மலை, அமராவதி, உடுமலைப்பேட்டை இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ போகிற வழியில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, பெட்ரோல் போட்டுக்கலாம். ஏற்கனவே திருமூர்த்தி மலை வீடியோலாம் போட்டிருக்கோம், கோயில் இதெல்லாம் போட்டிருக்கோம். வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ அந்த ரோடு பிரிஞ்ச ரோ பிரிஞ்சு போகுது பாருங்கள். அந்த ரோடு வந்து நேராக போனால் மூணாறு, இப்படி இடது பக்கம் இப்படி திரும்பினா அமராவதி டேமுங்க. இப்போ இடது பக்கம் நம்ம திரும்பி போயிட்டுருக்கோம் அமராவதி டேம் டேம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மலை மலைங்களும் மரங்களும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வியூ பாயிண்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு. நீங்களும் ஒரு முறை வாங்க அமராவதி டேமுக்கு. பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இது இப்போ அந்த திரும்பி வந்தவங்கள அதுலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க அமராவதி டேமு. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். அமராவதி பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போல் தான் இருக்கும். பக்கத்தில் வந்துட்டோம்.
மலை சாரல் நல்லா அடிக்குது பாருங்க. மலை சாரலோட அந்த வியூ பாயிண்ட் பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ட்ராவல் ப பண்ணுறதுக்கும் ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ஒரு ம முறை வந்து அமராவதிக்கு வந்துட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், மலைச்சாரல் பாருங்கள். இன்னும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் வந்துட்டோம், அமராவதி டேம் பக்கத்தில் வந்துட்டோம். இந்த வீடியோ பா பார்த்து பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ இதை கண்டினியூவாக போடுறோம். இதை இப்போ வந்து முதல்ல பண்ண வரைக்கும் நாங்கள் ட்ராவல் வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் டேமில் எவ்வளோ தண்ணி இருக்குது, டேமில் எவ்வளோ தண்ணி திறந்து விட்ருக்காங்க, எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குது, இதெல்லாம் அடுத்த வீடியோவில் வரும். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அமராவதி டேம் பக்கத்தில் வந்துட்டோங்க. அது அதுக்காக என் என்ட்ரி டிக்கெட் போடுறாங்க. அதில் ஆளுக்கு பதினஞ்சு ரூபா. அது என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு அப்புறம் அம அமராவதி டேமுக்குள்ளே போனோம். இப்போ அமராவதி டேம் தாண்டி முதல்ல பண்ணைக்கு வந்துட்டோம். அது ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அதை முதல்ல பண்ணையை பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் அமராவதி டேமுக்கு போனோம். அடுத் இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணிக்கோங்க. Kadhambam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க.